ஆறாம் வீட்டை கணிப்பது மிகப்பெரிய சிரமம். பழைய நூல்களில் பார்த்தீங்கன்னா 6ல் சனி இருந்தால் குபேரன், 6ல் ராகு இருந்தால் குபேரன்னா 6ல் சனியும் ராகுவும் இருக்கும்போது அங்கே சட்டையை கழட்டிக்கிட்டு இருக்கோம், டவுசரை கழட்டிக்கிட்டு இருக்கோம். ஆக ஆறாம் பாவகம் எப்பொழுது சுபத்துவத்தோடு இருந்தால், எப்போது பாவத்துவத்தோடு இருந்தால் என்கின்ற ஒரு தெளிவு விரிவு நிலைகள் இருக்கின்றன. முழுமையாக ஒரு மனிதன் தன்னை உணரவிடையவில்லை என்றாலும் கூட எதிரியை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படை மிக அவசியமானது. தனக்கு ஆகாதவைகள் எது என்று தெரிந்து கொண்ட மனிதன் சக்சஸ் ஆவான். தனக்கு ஆகிறது எதுன்னு கூட தெரிய வேண்டாம், தனக்கு எதெல்லாம் ஆகாது. அதுதான் நான் சுருக்கமாக சொல்லுவேன், நல்லதே நடக்க வேண்டாம், கெட்டது நடக்காமல் இருந்தாலே போதும், சமாளிச்சுக்கலாம். நமக்கு கெட்டது எது என்று தெரிந்து கொள்ளுகின்றவன் இயற்கையிலேயே நல்லதை நோக்கி நகருகிறான் என்பதன் அடிப்படையில் ஆறாம் பாவகம் அப்படின்னு வந்துட்டாலே ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். ருண எல்லாம் சமஸ்கிருதம் தானே, ருண ரோக சத்ரு. ஆக ருணமென்றால் கடன், நோய், எதிரி. அப்ப இப்படி வந்துருவோம், கடன், நோய், எதிரி. உயிர் காரகத்துவத்தில் தாய் மாமன் என்கின்ற மாமன் வகையரா தான் ஆறாம் பாவகம்.